வீரியத்துக்காக சூரிய கூட விழுங்க தயாரா இருக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். அதே போல ரொம்பவுமே வைராக்கியம் நிறைந்த நபர்களாகவும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திறமையா செயல்படக்கூடியவங்க. ஆனா அந்த செயல்ல ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்தா கூட ரொம்பவுமே ஒரு அப்செட் ஆகக்கூடிய நிலைமையில இருப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய கோபம் மட்டும்தாங்க உங்களுக்கு பலவீனமா இருக்கும். பலமாவுமே ஒரு சில விஷயத்துல இந்த கோபம் இருந்திருக்கும். இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய தாக்கம் என்ன, அதுல இருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், இந்த மாதம் நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்குமா நடக்காதா, பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், கவனமா செயல்பட்டா என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க நன்மையா அமைத்துக் கொள்ள முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக நீங்க பயன்பெறும் வகையில நாங்க இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாலே சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. எல்லோருக்குமே நல்லது மட்டுமே செய்யக்கூடியவங்க. ஆனா உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்லது குறைவாதான் இருக்கும். நன்மைகள் பலவும் வந்து சேர 3 நட்சத்திரக்காரர்களுமே திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் பலவும் பெற முடியும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி சூரியன், ராசிக்குரிய கடவுள் சிவபெருமான் அப்படிங்கிறதுனால திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாடு ரொம்பவுமே நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வழிபாடு. அதே போல திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷமுமே உங்களுக்கு சிறப்பான வழிபாட்டிற்குரிய நாளா பார்க்கப்படுது. நீங்க தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யுங்க, எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் எல்லாவித நன்மைகளும் பெற்று நீங்க நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக தெரிவிச்சுக்கிட்டு உங்களுக்காக இறைவனிடம் நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே எளிய முறையில பெற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் உங்களுக்கு உதவியா இருக்கும். டிஸ்கிரிப்ஷனுமே நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர இந்த நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உறுதுணையா இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தா நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்ப உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லுமே நம்பர் இருக்கு. இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பலன்களை நாம இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தேவையற்ற மன குழப்பங்கள் அதிகரிக்கலாம். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துல கூட முடிவெடுக்கும் போது குழப்பம் வரும், தெளிவு பிறப்பதற்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனாலதான் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், சின்ன விஷயம் பெரிய விஷயம், பணம் குடும்பம்னு எந்த விஷயமா இருந்தாலுமே நீங்க நல்லா யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுங்க. அவசர முடிவு ஆபத்துல முடிஞ்சிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு எல்லாம் சரியா வருமா அப்படின்னு நல்லா யோசிச்சுட்டு செய்யுங்க. முடிஞ்சா உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட ஆலோசனை கேட்கறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இப்ப உங்களுக்கு முன்னோடியா இருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஆலோசனை பெற்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மைகள் வந்து சேரும். நீங்களா முடிவெடுக்கும் போது கொஞ்சம் கவனமா தாங்க இருக்கணும். இந்த மாத தொடக்கத்துல உங்களுக்கு ஒரு சில சாதகமான வாய்ப்புகளுமே கிடைக்கும். அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கணும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் துணிச்சலா செயல்பட்டா நன்மைகள் பலவும் பெறக்கூடிய வாய்ப்பு அமையும். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. ரொம்ப நாளா நீங்க கண்ட கனவு இப்பொழுது நிறைவேறும். தொடங்கிய காரியம் சிறப்பான அனுகூலமான பயன்களை பெற நீங்க விநாயகர் வழிபாட்டை செஞ்சுட்டு எந்த ஒரு வேலையுமே தொடங்குங்க, நல்லதா இருக்கும். வரக்கூடிய பிரச்சனைகள் தீர விநாயகர் பெருமானுமே உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. இப்படி செஞ்சீங்கன்னா தொடங்கிய காரியம் அனுகூலமா நடக்கும். அது மட்டும் இல்லாம எதிரிகள் உங்ககிட்ட அடங்கி போவாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமான சூழ்நிலையும் வரும். மாதம் முற்பகுதியில உங்களோட முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். இந்த சமயத்துல புத்தாடை, ஆடை, அணிகலன் வாங்கக்கூடிய யோகமும் அமையும். உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் இப்பொழுது கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போவதன் மூலம் அந்யோன்யம் அதிகரிச்சு காணப்படும். அன்பு மேலோங்கும். பெண்கள் வகையில் நல்ல பலன்கள் உண்டாகும். நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளின் தேவைகளையும் அவங்களோட ஆசைகளையும் நிறைவேற்றி வைக்க போறீங்க. உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. உறவினர்கள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவி இப்பொழுது கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். அரசாங்க காரியங்கள் இழுபறியா இருந்தாலுமே உங்களுக்கு சாதகமான முடிவு இறுதியில் கிடைக்கும். உங்களோட தந்தையுடன் வீண் விவாதம் செய்யறதை மட்டும் தவிர்ப்பது நல்லதா இருக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பணி சுமை அதிகரிச்சு காணப்படும். பணிகள்ல நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். சக ஊழியர்களின் ஆதரவு பக்கபலமா இருக்கும். அதிகாரிகளை அனுசரிச்சு போனீங்கன்னா இன்னுமே நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்த்து விரும்பிய இடமாற்றங்களும் இப்பொழுது உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் அனுகூலமான போக்கு இருக்கும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். சுய தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு வளர்ச்சி பிறக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்குமே உற்சாகம் தரும் மாதம் தான் இது. குடும்ப உறுப்பினர்களிடையே உங்கள் மீதான அன்பும் அக்கறையும் அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகள்ல கூடுதலா கவனம் செலுத்த வேண்டிய விஷயத்துக்கு கவனமா இருங்க. சிலருக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு உண்டாகும். பணிகளை சிறப்பா செஞ்சா நல்ல விதமான முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். இப்ப சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா பாதகமா அமையும் அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரக்காரர்கள்ல முதல்ல வரக்கூடியது மகம் நட்சத்திரம். நீங்க மனதுல நினைச்ச விஷயத்த நடத்தி முடிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிக்குள் ஞான மோட்சக்காரகன் சஞ்சாரம் செய்யறதுனால அவ்வப்போது மன குழப்பங்கள் வரலாம். கவனமா இருங்க. தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனதுல குழப்பிட்டு இருக்காதீங்க. இப்படி செஞ்சீங்கன்னா குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத நிலை வரும். மற்ற கிரகங்களின் சஞ்சாரம் இந்த மாதம் உங்களுக்கு உச்சத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வந்திருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டே நீங்க எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தினா நன்மைகளை பெற முடியும். ராசிநாதன் சூரியன் ஜீவனஸ்தானத்தில் கேந்திர பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதுனால எடுத்த வேலையை எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வகையில உங்களால செய்ய முடியும். இந்த சமயத்துல செல்வாக்கு உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதிவு உயர்வு கிடைக்கும். ரொம்ப நாளா வேலை தேடிட்டு வந்து வேலையே இல்லை அப்படின்னு அவதிப்பட்டவங்களுக்கு கூட இந்த மாதம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை நல்லாவே இருக்கும். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிர பகவானுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுமே சிறப்பா நடக்கும். அதாவது தொட்டது துலங்கும், நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. எப்படின்னா உங்களோட ராசிநாதன் இருக்காரு இல்லையா, அவரு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய நட்சத்திர நாதனுமே உங்களுக்கு மாதம் முழுவதுமே சாதகமா சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால இந்த மாதம் 3 நட்சத்திரக்காரங்களையுமே நீங்க கொஞ்சம் அதிர்ஷ்டம் அதிகமாகவே பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இந்த நேரத்துல உங்களோட முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளை நீங்க செய்யலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மைகளை பெற முடியும். செல்வாக்கு உயரும். தடைபட்டிருந்த வேலைகளுமே ஒவ்வொன்றா இப்போ நடக்க ஆரம்பிச்சிடும். வியாபாரம் தொழில நல்ல ஒரு லாபம் வரும். வியாபாரத்தை விரிவு செய்வதற்கான வழிகளை நீங்க இப்ப அமைச்சுக்கலாம். வியாபாரத்துல சிறப்பான சலுகைகளை அறிவிப்பதன் மூலம் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். ஒரு சிலருக்கு காதல் கைகூடி திருமணம் வரையிலும் செல்லக்கூடிய வாய்ப்பு பெற முடியும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். இழுபறியாய் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். கலைஞர்கள் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உடல் நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும். 7ஆம் இட சனி மற்றும் ராகுவால் உங்களுக்கு உண்டாகும் பாதக பலன்கள் அப்படிங்கிறது குரு பார்வையால உங்களை விட்டு விலகிடும். அதன் பிறகு உத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே முதன்மையானவங்களா வரணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் ஜென்ம ராசிக்குள்ள கேது சஞ்சாரம் செய்யறதுனால ராசிநாதன் சூரியன் சஞ்சாரமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. உங்கள் வேலைகள் எல்லாமே நினைச்சபடி நல்லபடியா நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. இதுவரைக்கும் இருந்த தடை ஒவ்வொன்றா விலக ஆரம்பிச்சிடும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுமே முடிவிற்கு வந்துடும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு கிடைக்கும். தொண்டர்களின் பலம் அதிகரித்து காணப்படும். இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்ய போறார். வியாபாரத்திலும் தொழிலிலும் நல்ல ஒரு லாபம் உண்டாகும்.
இந்த வாய்ப்பெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திக்கிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டம் தான் இனிமே. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களோட தொழில் விஷயத்துல கண்ணும் கருத்துமாகவும் கவனமாகவும் செயல்படணும். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் நல்லபடியா இருக்கு. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு முன்னேற்றம் பெற முடியும். குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே இனி உங்களுக்கு நன்மையான இடம்தான். தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள் முடிவிற்கு வந்து ஒற்றுமையான நிலை உண்டாகவும் பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேரும். உறவினர்கள் மத்தியில உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். நல்ல ஒரு மேன்மையான நிலை வரும். கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் அனுசரித்து போவதன் மூலம் நன்மைகளை நீங்க பெற முடியும். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.